வணக்கம் நண்பர்களே, வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எகிப்தின் பாமரங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனை வியப்பில் ஆழ்த்திய மர்மங்கள். அந்த பாமரங்களின் அடியில் மறைந்து கிடக்கும் சுரங்கங்கள், அடித்தள அலை அறைகள், நகரங்கள் பற்றி கேட்டிருக்கிறீர்களா? ஆனால் இந்த நகரங்களை கட்டியது உண்மையிலேயே எகிப்தியர்கள்தானா அல்லது நாகர்கள் என்ற புராண இனத்தினர் பணி இருக்கிறதா? நாகர்கள் நம் இந்திய புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த அச்சமூட்டும் உயிரினங்கள். அவர்கள் பாம்பு போன்ற உருவம் கொண்டவர்கள், அதிசய சக்திகளின் அதிபதிகள். புராணங்கள் சொல்லுவது போல் அவர்கள் பாதாளத்தில் வசித்து வானியல் அறிவும் கட்டிடக் கலைக்கும் வல்லர்களாக இருந்தனர். சங்க இலக்கியங்கள் முதல் புராணங்கள் வரை நாகர்கள் ஒரு மறைக்கப்பட்ட நாகரீகம் போலவே பேசப்படுகிறார்கள். சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், நாகர்கள் தங்கள் அறிவை பிற நாகரீகங்களுக்கு பரப்பியிருக்கலாம் என்று. ஆச்சரியமாக எகிப்திலும் பாம்பு சின்னங்கள் மிகுந்த அளவில் காணப்படுகிறது. ஃபேரோக்களின் குருட்டியில் இருக்கும் பாம்பு வடிவ சின்னம் இது சக்தி, அறிவு, காப்பு என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டது. மேலும் எகிப்தின் பாமரங்களின் கீழ் பல அடித்தள சுரங்கங்கள் இருப்பதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். சில இடங்களில் அடித்தள நகரங்கள் போல காணப்படும் பகுதிகளும் உள்ளன. இதை கண்டு சிலர் கேட்கிறார்கள், இந்த சுரங்கங்களும் நகரங்களும் மனிதனால் மட்டுமா கட்டப்பட்டது அல்லது நாகர்கள் என்ற மர்ம இனத்தினரின் பங்களிப்பு இருக்கிறதா? அகழ்வாராய்ச்சியில் அடித்தளத்தில் மறைந்து கிடக்கும் அறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில அறைகள் வெறும் ஸ்டோரேஜாக இருக்கலாம், சிலவற்றோ மர்மமான சீக்ரெட் சேம்பர்ஸ். சில சதி கோட்பாடுகள் சொல்லுவது போல நாகர் போல பாம்பு வடிவம் கொண்ட அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இதுவரை இதற்கு உறுதியான ஆர்கலாஜிக்கல் ஆதாரம் எதுவும் இல்லை. அப்படி என்றால் உண்மையில் நாகர்கள் எகிப்தின் அடித்தள நகரங்களை கட்டியவர்களா அல்லது அது எகிப்தியர்களின் கைவண்ணமா? உறுதியான பதில் எதுவும் இல்லை. ஆனால் நாகர்களின் புராணங்களும் எகிப்தின் பாம்பு சின்னங்களும் மறைக்கப்பட்ட அடித்தள நகரங்களும் இணையும் பொழுது ஒரு மிகப்பெரிய மர்மம் நம்மை ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்துகிறது. பார்வையாளர்களே, உங்கள் மேலான கருத்தை, நாகர்கள் உண்மையிலேயே எகிப்தின் அடித்தள நகரங்களை கட்டியவர்களா அல்லது இது வெறும் புராண கற்பனையா? உங்களுடைய கருத்தை பகருங்கள்.